வணக்கம், இது நம்ம TNPSC விடியல் அப்படிங்கிற சேனல். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து group-4 தேர்வுக்காக பொது தமிழ்லேருந்து வினாக்கள் போட்டுட்ருக்கோம். அதுவும் குறிப்பாக பாக்ஸ் கொஸ்டின் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அந்த வகையில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ulaga Tamil manadugal குறித்து தான் பார்க்க போகிறோம். ஒரு 8 மாநாடுகள் நடைபெற்றிருக்கும். ஃபஸ்ட்டு மாநாடு எங்கே அப்படின்னா மலேசியாவில் 1966 கோலாலம்பூரில் நடைபெற்றிருக்கும். 1966 கோலாலம்பூரில் நடைபெற்றிருக்கும். அடுத்தது செகண்ட் மாநாடு இந்தியாவில் நடைபெற்றிருக்கும். 1968 இந்தியாவில் சென்னையில் நடைபெற்றிருக்கும். 1968 இந்தியாவில் சென்னையில் நடைபெற்றிருக்கும். அடுத்தது மூன்றாவது பிரான்ஸ், அங்கே 1970 பாரிஸில் நடைபெற்றிருக்கும். அடுத்தது நாலாவது மாநாடு இலங்கை, 1974 யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருக்கும். அடுத்தது ஐந்தாவது மாநாடு 1981 மதுரையில் நடைபெற்றிருக்கும். ஆறாவது மாநாடு மலேசியா, 1987 கோலாலம்பூரில் நடைபெற்றிருக்கும். அடுத்தது மொரிசியஸ், 1989 மொரிசியஸில் நடைபெற்றிருக்கும். எட்டாவது மாநாடு இந்தியா, 1995 தஞ்சாவூரில் நடைபெற்றிருக்கும். ரொம்ப முக்கியம் இந்த ulaga Tamil manadugal எங்கெங்கே நடைபெற்றது, எந்த ஆண்டில் நடைபெற்றது அப்படின்ட்டு கண்டிப்பாக வினாக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. செம்மொழி மாநாடு 2010 கோவையில் நடைபெற்றிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள தகவல்லாம் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.